ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓம் பரமானந்த சதாசிவ சர்க்குரு ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆன்மீக அன்பர்களுக்கு உண்மை ஆன்மீகம் என்றால் என்ன? இன்றைக்கி எல்லாரும் ஆன்மீகத்தை பற்றி பேசுகிறாங்க, நிறைய நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கோம். அகத்திய சன்மார்க்க சங்கம் thuraiyur இல் மரணத்தை வென்ற ஞானி ராஜ ரிஷி பிரம்ம ரிஷி தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் thuraiyur இல் இங்கே முருகனின் அவதாரமாக, கல்கி அவதாரமாக இங்கே வீற்றிருக்கிறார். ஆசானோடு முருகனின் அவதாரமாகிய குருநாதரோடு 20 வருடங்களுக்கு மேலாக நான் தொடர்ந்து வந்து கொண்டு அவருடைய திருவடியை வணங்கி ஆசி பெற்று அருளை பெற்று தொடர்ந்து அன்னதானமும் செய்து கொண்டிருக்கின்றேன். இந்த உண்மை ஆன்மீகம் என்பது என்ன என்றால், உயிர்கொலை தவிர்த்தல், புலால் மறுத்தல், மாதம் 2 பேருக்காவது annadhanam செய்தல், ஏழை எளிய மக்களுக்கு, அதாவது ஏழையின் வயிற்றில் சேர்ப்பது ஒன்றுதான் ஞானத்தின் திறவுகோல் அப்படின்னு சொல்லி குருநாதர் சொல்லுவார். அப்போ முதல்ல அடிப்படையில் என்னென்னா, உயிர்கொலை தவிர்க்க வேண்டும், புலால் உண்ணுதலை மறுக்க வேண்டும். அப்போ நாம ஜபம் சொல்ல வேண்டும். நாம ஜபம் யார் நாமத்தை சொல்ல சொல்கிறார் ஐயா? மரணத்தை வென்ற ஞானிகளுடைய திருநாமங்களை சொல்லுங்கள். அப்படி சொன்னால் என்ன நடக்கும்? இதுதான் உண்மை ஆன்மீகம். ரொம்ப லெகுவா லெவிக்க வழி சொன்னேன் ஆத்தாளேன்னு சொல்லிட்டு சித்தர்கள் சொல்லுவார்கள். அது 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 மாதிரியான ஒரு சுலபமான ஒரு விஷயம், சுலபமான ஒரு வாழ்க்கை முறை, சுலபமான ஒரு நடைமுறை. அந்த நடைமுறையை தான் வாழையடி வாழை என வந்த திருக்கூட்டம். நம்மளுக்கு ஒரு 150 வருடங்களுக்கு முன்னே வள்ளல் பெருமான் வந்தார், அருணகிரிநாதர், பட்டினத்தார் என்று ஞானிகள் எத்தனையோ பேர் இந்த புண்ணிய பூமியில் வந்துட்டு போயிருக்காங்க. இன்றும் அவர்களெல்லாம் நமக்கெல்லாம் அருள்பாலித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சொல்கிற விஷயம் என்னன்னு சொன்னால், முதல்ல இந்த உயிர்கொலையை தவிர்த்து புலால் மறுத்து மாதம் இருவருக்காவது annadhanam செய்துக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அன்பும் பண்பும் தானே வந்துடும். இந்த அன்பும் பண்பும் தானே வந்துட்டா மாதம் இருவருக்கு annadhanam செய்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதற்கு பிறகு தொடர்ந்து நீங்கள் அதை செய்துக்கிட்டு வந்தால் உங்கள் வாழ்க்கையில் வறுமை நீங்கும், உடல் பிணி நீங்கும், நல்ல நட்பு உறவு, நல்ல குடும்பம் வாய்க்கும். இதுவரை நம்மளுக்கு வந்துக்கிட்டு இருந்த தொந்தரவுகள்லாம் நீங்க ஆரம்பிச்சிரும். அப்படி நீங்க ஆரம்பிக்கும் பொழுது நீங்கள் ஒரு வளமான வாழ்க்கையை தொடர்வீர்கள். அந்த வளமான வாழ்க்கை உங்களுக்கு அமைஞ்ச உடனேயே மாதம் இருவருக்கு annadhanam செய்து கொண்டிருந்த நீங்கள் என்ன செய்வீங்க? பொருள் வளம் அதிகம் வர ஆரம்பிக்கும், உடல் நல்ல வலிமையோடு உடல் பிணியெல்லாம் நீங்க ஆரம்பிக்கும். இதுவரைக்கும் உங்களிடம் இருந்த தீய நட்பு தீய செயல்கள் எல்லாம் விலகும். விலகி முடித்த உடனேயே இன்னும் annadhanam செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. இன்னும் annadhanam செய்ய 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 எந்த ஞானியும் annadhanam செய்யாமல் ஏழை எளிய மக்களுக்கு பசியாற்றுவிக்காமல் அவர் ஞானியாகவே முடியாது என்ற ஒரு உண்மையான கூற்றை எங்களது குருநாதர் கூறுகிறார். அப்படி மரணத்தையெல்லாம் வென்ற ஞானிகளின் திருநாமத்தை தான் நமது ongarakudil ஆசான் சொல்ல சொல்கிறார். இதில் ஒன்றுமே கஷ்டமே கிடையாது. நமது பரம்பரையாக நமது முன்னோர்கள் யாருமே நம்மளுக்கு இதை சொல்லி கொடுக்கல, அதனால் நம்மளுக்கும் தெரியலை. ஆடு கோழி வெட்டி சாப்பிட்றது மீன் சாப்பிட்றதெல்லாம் நம்மளுக்கு யாரும் இது தவறு, உயிர்கொலை பண்ணக்கூடாதுங்கிறத யாரும் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கல, அதனால் நம்ம அதை செஞ்சிட்டோம். இப்போ அதிலிருந்து விடுபட அந்த கோழியையோ ஆடையோ இல்லை மீனையோ சாப்பிடும்போது நான் இதை விட்டு வெளியில் வரணும்னு நினைக்கிறேன், என்னால் முடியலை, முருகா அருள் செய்யுங்கள், அரங்கா அருள் செய்யுங்கள். அப்போ சாப்பிடும்பொழுது நீங்கள் ஓம் முருகா ஓம் முருகான்னு சாப்பிட ஆரம்பித்தாலே நாளடைவில் அது கசந்து போகும். அப்போ அதிலிருந்து வெளியிலையும் ஈஸியாக சுலபமாக வந்துடலாம். இந்த ஒரு அருமையான ஒரு விஷயத்தை தான் ஐயா சொல்லி கொடுத்து இப்படியெல்லாம் செய்கிறதுனால என்னப்பா நடக்கும்? அடுத்தது ஒரு ஒரு கேள்வி மேலே கேள்வி வருது இல்லையா? என்ன நடக்கும்னா பிறவி பிணியை வெல்லலாம், மீண்டும் பிறவாமைங்கிற இந்த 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 சூழலில் மாட்டி அவஸ்தைப்பட வேணாம், துன்பப்பட வேணாம். அப்போ பிறவின்னு இருக்கா, பிறவின்னு இருக்கா, ஏதாவது ஆதாரம் இருக்கான்னு சொல்லும் பொழுது அதற்கு நமக்கு ஔவையார் சொல்கிறாங்க, சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம் நித்தம் நடையும் நடைப்பழக்கம் நட்பு தயை கொடை இம்மூன்றும் பிறவி குணம்ங்கிறாங்க. அப்போ இந்த பிறவி குணம்ங்கிற வார்த்தை வருதா இல்லையா?
அப்போ இந்த பிறவி குணம்ங்கிறது நீங்கள் எத்தனையோ மனிதர்களை உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் பார்க்கலாம். சில பேருக்கு நிறைய செல்வங்கள் இருக்கும், ஆனால் கொடுக்க மாட்டாங்க, சேர்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அது என்ன ஆகும்? சேர்த்தவன் ஒருத்தன், தேடினவன் ஒருத்தன், தின்னவன் ஒருத்தன்னு போயிடும். ஈயார் தேட்டை தீயார் கொள்வர், இது மாதிரி. அப்போ இந்த பிறவி இருக்கான்னா அதை தான் ஔவையார் சொல்கிறாங்க. இந்த நட்பு, தயை, தயவு குணம், கொடை அள்ளி கொடுக்கறது, இது மூன்றும் பிறவி குணங்கிற. மற்ற எல்லாமே பழக்கம்னு சொன்ன ஔவையார் இது மூன்றும் வந்து பிறவி குணங்கிறாங்க. அப்போ பிறவி குணங்கிறது என்ன? எத்தனை முறை செத்து பிறந்து வந்தாலும் அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டின்னு சொல்லுவார் இல்லையா மாணிக்க வாசக பெருமான். அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றில் நம்ம வர்றோம், பிறக்கிறோம், பிறந்ததுக்கு பிறகு நம்மளுக்கு எது எது நல்லது நடக்குதோ, எது எது சாத்தியமாக இருக்கோ, எப்படி எப்படியெல்லாம் சொத்து சேர்க்கணுமோ அதில் வந்து நம்ம தர்மம் பார்க்காம நம்ம சொத்து சேர்த்துட்றோம். அதில் பாவம் வந்து சேர்ந்துருது. அப்படி பாவம் வந்து சேரும் பொழுது மீண்டும் பிறவி வந்துக்கிட்டே இருக்குது. இதை தான் மாணிக்க வாசக பெருமானும் சொல்கிறார் பிறவியை பற்றி. அப்போ நமசிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்கங்கிற அந்த திருவாசகத்தில் வந்து அவர் சொல்லிக்கிட்டே வரும்பொழுது, புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாய் பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராய் முனிவராய் தேவராய் செல்லா நின்ற தாவரச் சங்கமத்துள் எல்லா பிறவியும் பிறந்து இளைத்தேன்கிறார். அப்போ மகான் மாணிக்க வாசகர் யாரு? சிவபெருமானே வந்து உக்காந்து சொல்லு நான் எழுதுறேன்னு சொல்லி நேரடியாக வந்து காட்சி கொடுத்த அந்த மாணிக்க வாசகர் பெருமான் சொல்கிறாரு, இத்தனை பிறவி எடுத்து இந்த பிறவியெல்லாம் நீங்கணும்னா அந்த மகான் மாணிக்க வாசகருடைய திருநாமத்தை சொல்ல வேண்டும். இப்போ அந்த பிறவி பிணியை நீக்குவதற்கும் ஜென்மத்தை கடைதேற்றுவதற்கும் இதற்கெல்லாம் உள்ள அந்த தொடர்பை நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது நமது முன்னோர்கள் யாரும் நம்மளுக்கு சரியான முறையில் சொல்லிக் கொடுக்கல. அதனால் உங்கள் மேலே எதுவுமே தவறு கிடையாது. நானும் அசைவம் உண்டவன், 40 வயசு வரைக்கும் நானும் அசைவமாக இருந்தவன் தான், கல் உண்டவன் தான். ஆசானிடம் வந்த பிறகுதான் படிப்படியாக என்னை உணர வைத்தார், பக்குவப்படுத்தினார், அதிலிருந்து விடுவித்தார். விடுவித்த பிறகு அதை விட பன்மடங்கு நான் முன்னாடி 40 வயதுக்கு முன்னாடி இருந்த நிலையை விட பன்மடங்கு மேலே ஏற்றின ஏறா நிலமிசை ஏற்றி என்றனுக்கே ஆறாறு காட்டி அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமான். அப்படி இந்த துறையில் வந்து 20 வருஷம் ஆகுது. 20 வருஷம் ஆனால் கூட ஆசான் சொல்கிறாரு, நான் சொன்ன செயலை மாத்திரம் சிந்தையில் ஏற்றி செஞ்சுக்கிட்டே வா, தக்க சமயத்தில் உன்னை தடுத்தாட்கொள்வேன், அது வரைக்கும் உன்னுடைய வினை தீர வேண்டும் அப்படின்னு சொல்கிறார்.
அப்போ இதெல்லாம் வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு, உணர்ந்துக்கிறதுக்கு, இந்த உணர்தல் என்பது என்ன? காற்றை நாம் உணரத்தான் முடியும் இல்லையா? அதுக்கு ஒரு கலர் காட்ட முடியாது, அதற்கு ஒரு இப்படித்தான் இருக்குன்னு சொல்லி சொல்ல முடியாது இல்லையா? காற்றை எப்படி நம்ம சுவாசித்து உணர்றோமோ அது மாதிரி இந்த உண்மை ஆன்மீகத்தை, ரொம்ப லகுவான விஷயம், இந்த உண்மை ஆன்மீகத்தை ongarakudil வந்து ongarakudil ஆசான் என்பவர் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் என்பவர் முருகனுடைய அவதாரம். ஏன் இப்பொழுது வந்து அவதாரம் வந்திருக்குன்னா, இந்த கலியுக மீட்சி, ஞானசித்தர் ஆட்சி உருவாக்க போகிற இந்த காலகட்டம், இந்த காலகட்டத்தில் வந்து நாம் வந்து இதில் சரியான முறையில் நாம் சேர்ந்து கொள்ள வேண்டும். இந்த சூழலில் இந்த சமய சடங்குகளில் எல்லாம் வந்து நம்ம மாட்டிக்கிட்டோம். காரணம் என்னன்னு சொன்னால், நம்மளுக்கு போதிக்கப்பட்டது அது மாதிரி சிறு தெய்வ வழிபாடு. சரி, சிறு தெய்வ வழிபாடு கூட குலதெய்வம், அதில் போய் வணங்குறது கூட தப்பு இல்லை. ஆனால் அதுக்கு போய் நம்ம வந்து ஆடு கோழி வெட்டுறோம், வெட்டி பலி கொடுக்குறோம், பாவத்தை மேலும் மேலும் சம்பாரிச்சுக்கிறோம் இல்லையா? அது மாதிரிலாம் போய் அந்த சடங்குகளில் மாட்டிக்காதக்காங்கப்பா. கோயிலில் வந்து சிலைக்கு பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், தேன் அபிஷேகம் இப்படியெல்லாம் செய்கிறோம். எந்த கோயிலுக்கு போனாலும் அங்கே ஐயர் வந்து அந்த கருவறையில் இருந்து கொண்டு உங்கள் பேர் என்ன, நட்சத்திரம் என்ன எல்லாம் சேர்த்து கேட்டு வாங்குறார். வாங்கி கொண்டு போய் அங்கே முருகப்பெருமான்கிட்டையோ இல்லை சிவனுக்கிட்டேயோ விநாயகர்கிட்டையோ கொண்ட வச்சு படைக்கிறார். உங்கள் நட்சத்திரத்தை சொல்லி செய்கிறார். ஒரு நாளாவது நீங்கள் சிந்தித்தது உண்டா? ஏன் ஐயரெல்லாம் வந்து கருவறையில் இருக்காங்க, நம்ம ஏன் வெளியே இருக்கிறோம்? அவர்கள் மீது பொறாமைப்படக்கூடாது, உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் சைவம், உயிர்கொலை செய்யாதவர்கள். அந்த ஒரு காரணத்தினால்தான் இங்கே கருவறையில் அவங்கள விட்டுருக்காங்க. நாம் என்னைக்கு அந்த கருவறைக்கு நம்ம போகிறது? கருவறையில் போய் நின்று நாம் என்னைக்கு வந்து இறைவனை நேரடியாக தரிசிப்பது? அதை அந்த நிலை, அதாவது அந்த நிலையை நம்ம புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த சொல்கிறேனே தவிர யார் மீதும் எனக்கு காழ்ப்புணர்வு கிடையாது. ongarakudilலே ஜாதி துவேஷம், மத துவேஷம், இன துவேஷம் கிடையவே கிடையாது. இங்கே எல்லாரும் ஒரு குலம், எல்லாரும் agathiar குலம்தான். இங்கே அகத்தியரோட பிள்ளைங்க தான் நாங்கள் எல்லாருமே. அதனால் அப்போ இதிலேருந்து நம்ம சில விஷயத்தை வந்து புரிஞ்சுக்கணும். என்ன புரிஞ்சுக்கணும்? அப்போ ஒரே ஒரு வெள்ளிக்கிழமை மாத்திரம் சைவமாக இருந்துட்டு முருகனை போய் வணங்கி இன்றைக்கி நான் சைவமாக இருக்கேன் எனக்கு செய்யுங்கன்னா, நீ இத்தனை நேற்று புலால் சாப்பிட்ட, நாளைக்கும் சாப்பிட போகிற, வெள்ளிக்கிழமை விரதம் இருந்துட்டு சனிக்கிழமைக்கு ஆடு வெட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு வந்திருப்போம். அப்போ சனிக்கிழமை ஆடு வெட்ட போகிறது முருகனுக்கு தெரியாதா? பரபிரம்மம் இந்த பிரபஞ்சம் முழுவதும் நிறைஞ்சிருக்காங்க, அவங்களுக்கு தெரியாதா சனிக்கிழமை நம்ம ஆடு வெட்ட போய் நம்ம பாவத்தை சம்பாதிக்க போகிறது அவங்களுக்கு தெரியாதா? அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, இது போலித்தனம். இது இந்த சமய சடங்குகளில் சிக்கக்கூடாது. சிக்காமல் ரொம்ப எளிதாக வெளியே வர்றதுக்கு தான் கொல்லான் புலால் மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும் திருவள்ளுவர். அதே திருவள்ளுவர் இன்னொரு இடத்துல என்ன சொல்கிறாரு? ஊதி நான் கண்ட ஓங்கார வாசி ஆதலால் சாதியும் சமயமும் சண்டாளர் வகுத்ததெனவே தேர்ந்து ஆதிசக்தி அவள் அருள் வாய்க்க அணுவளவும் பேதியாதிருந்தேன் பிசகாமலும் நிதமே சொல்லி திருவள்ளுவர் பெருமானே சொல்கிறாரு. உலக பொதுமறை திருக்குறள். அந்த திருவள்ளுவர் என்ன சொல்கிறாரு? ஊதி, அதாவது இடங்களையும் பிங்களையும் வாசி வாசி, ஊதி நான் கண்ட ஓங்கார வாசி ஆதலால் சாதியும் சமயமும் சண்டாளர் வகுத்ததெனவே தேர்ந்து ஆதிசக்தி, அதான் வாழைத்தாய், ஆதிசக்தி அவளருளால் அணுவளவும் பேதியாதிருந்தேன் பிசகாமலும் நிதமேங்கிறாரு. அப்போ எல்லாரும் எச்சரிக்கையாக இருந்திருக்காங்க. எதில்? இந்த சடங்குகள் சம்பிரதாயங்கள் இதெல்லாம் விட்டு விலகி லெகுவா சாதியும் சமயமும் பொய்யென ஆதியில் உரைத்த அருட்பெருஞ்சோதி அப்படின்னு சொல்லி வள்ளல் பெருமான் சொல்கிறார். அப்போ வள்ளல் பெருமான் வந்து ஒரு 150 வருடத்திற்கு முன்னாடி இந்த இந்த இடத்தில் தோன்றி உண்மை ஆன்மீகத்தை சன்மார்க்கத்தை உண்டாக்கி அதில் வந்து பல பேர் பார்த்திங்கன்னா தமிழகம் இல்லை உலகம் பூராவுமே வந்து ராமலிங்க சுவாமிகளை வழிபடுபவர்கள்லாம் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ராமலிங்க சுவாமிகள் சென்னையில் இருக்கார். அதுக்கும் பிறகு சிதம்பரத்துக்கு போகிறாரு. அதுக்கும் பிறகு வடலூருக்கு போய் தான் இந்த நிலையை அடைகிறாரு. அப்போ அந்த வள்ளல் பெருமான் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று சொன்ன வள்ளல் பெருமான் என்ன சொல்கிறாரு? சாதியும் சமயமும் பொய்யென ஆதியில் உரைத்த அருட்பெருஞ்சோதிங்கிறார். அப்போ அதே மாதிரி தான் மாணிக்க வாசகர் இன்னொரு பாடல்லையும் சொல்லுவார். உன்னை என்ன சமயவாதிகள் தத்தம் மதங்களே பெரியதென பிதற்ற சகம் பேய் என்று தம்மை சிரிப்ப, எல்லாம் பேய் பிடிச்ச வேண்டாம், இவனுக்கு புரியலை, இவனுக்கு வந்து சடங்கும் தெரியலை, சமயமும் தெரியலை அப்படின்னெல்லாம் சொல்ல, நான் எதுலேயுமே தொடாமல் தழலது கண்ட மெழுகது போல அப்படின்னு சொல்லி அந்த மகான் மாணிக்க வாசக பெருமான் சொல்லுவார். அப்படியெல்லாம் தான் ஒவ்வொரு மகான்களும் அந்த சடங்குகளிலிருந்தும் சம்பிரதாயங்களிலிருந்தும் விலகி தனியாக, எப்படி தனியாக சைவமா, அப்போ புலால் மறுத்தல், உயிர்கொலை தவிர்த்தல் இதெல்லாம் முடிச்சுக்கிட்டு மாதம் இருவருக்காவது annadhanam செய்துக்கிட்டே வந்தால் இந்த அன்பும் பண்பும் தானே வந்து சேர்ந்துடும். இந்த அன்பும் பண்பும் தானே வந்துட்டால் தாய்மை உள்ளம் வந்துடும். தாய்மை உள்ளம் வந்துட்டால் அதற்கு பிறகு மறுபடியும் சொல்கிறேன், வறுமை நீங்கும், உடல் பிணி அகலும். தேவையில்லாமல் சொத்து சேர்த்து எல்லாம் பண்ணிக்கிட்டு கடைசியில் போய் பெரிய பெரிய மருத்துவமனைகளில் கொண்ட அறுத்து போட்டு 50 லட்சம் கொடு, 20 லட்சம் கொடு, 30 லட்சம் கொடுன்னு கேட்குறாங்க இல்லையா? அதையெல்லாம் தவிர்க்கலாம்.
நீங்கள் 50 லட்சம் கொடுத்து ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு பதிலாக ஆரம்பத்திலேயே 5000 ரூபா ஒரு மாதத்துக்கு ஒரு 50 பேருக்கு அன்னதானத்தை கொடுத்துட்டீங்கன்னாலே இந்த ஹாஸ்பிட்டலில் போய் அறுத்து போட வேண்டிய நிலை வராது. இதைத்தான் சொல்கிறேன், சிக்கனப்பற்றினேன் தேவனே உன்னை நான்ங்கிறது மாதிரி இந்த உண்மை ஆன்மீகத்தை புரிந்து கொள்ளுங்கள். ongarakudil, திருச்சிக்கு பக்கத்தில் thuraiyur இல் இருக்கக்கூடிய ஓங்காரக்குடிலுக்கு வாருங்கள். உண்மை ஆன்மீகத்தை கண்டு தெளியுங்கள். அப்போ சித்தம் தெளியும், புத்தி வந்து அறிவு சொல்லும் எது ஞானம் என்று. அப்போ ஞானத்தை தேடி மரணமில்லா பெருவாழ்வை பெற வேண்டும் என்று எண்ணுபவர்கள், அல்லது குறைந்தபட்சம் எனது இல்லறமும் சிறக்கணும், நான் செய்யக்கூடிய துறவரமும் சிறக்கணும்னு நினைக்கிற எல்லாரும் ongarakudil அகத்திய சன்மார்க்க சங்கம் கலியுக மாற்றத்திற்காகவே அவதரித்துள்ள நமது ongarakudil கடவுள் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளை வந்து தரிசியுங்கள். அவருடைய ஆசியை பெறுங்கள். அருளை பெற்றால் எல்லாம் பெறலாம். எனவே அருளை பெற முயல்கவென்று அருளிய சிவமே என்று வள்ளல் பெருமான் சொல்வது போல ongarakudil வந்து ஆசானின் அருளை பெறுங்கள். ஓம் அகத்தி சாயனம, ஓம் அகத்தி சாயனம, ஓம் அகத்தி சாயனம.